அனைவருக்கும் வணக்கம். பாய் தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் அசல் வினாத்தாள், ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர், அதாவது 2001 வினாத்தாள், அதனுடைய விடைகள் என்ன என்று விளக்கமாக காண இருக்கின்றோம். வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். ஒரு குழந்தையின் முன்னேற்றத்திற்கு உரிய காரணிகள் என்னென்ன? மரபு நிலை மற்றும் சூழ்நிலை என்பது சரியான விடை. இதுவே பள்ளி என்பதன் நிறுவனர் யார்? JK எனப்படுகின்ற ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். பருவம் மன அழுத்தம் மற்றும் பிரச்சனைகளும் நிறைந்தது என்று கூறியவர் ஸ்டாலின்கால். அது எந்த பருவம்? குமரப்பருவம். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 48 ஆனது பின்வருமாறு கூறுகின்றது. எல்லோருக்கும் கல்வி என்று கூறுகின்றது. ஒவ்வொரு கிராமத்திலும் இந்த அளவு சுற்றளவிற்குள் ஒரு துவக்கப்பள்ளி இருக்க வேண்டும். 2 கிலோமீட்டர் சுற்றளவிற்குள். முன்னேற்ற பள்ளிகள் என்னும் மாதிரி பள்ளிகளுக்கு வித்திட்டவர் AS Neil அவர்கள். நுண்ணிலை கற்பித்தல் என்பது டேஷ், அதாவது மைக்ரோ டீச்சிங் சொல்லுவோம் இல்லையா, அது எதனை சார்ந்தது? திறன் குறித்தது. ஹெரிஸ்டிக் முறை என்பது எந்த கற்றலை வலியுறுத்துகின்றது? செய்து கற்றலை வலியுறுத்துகின்றது. மாற்றத்தை, எந்த மாற்றத்தை, அதாவது கற்றலானது ஏற்படுகிறது, எந்த மாற்றம்? நடத்தை மாற்றம். அப்போ ஒருத்தன் கல்வி கற்றுக்கொள்கிறான் என்றால் அதனுடன் நல்ல மாற்றங்கள், அதாவது நடத்தை மாற்றங்கள் ஏற்படுதல் வேண்டும். அடுத்து, துவக்க நிலை மாணவர்களுக்கு பள்ளி ஒரு விளையாட்டு திடலாக அமைய வேண்டும் என்று கூறியவர் யார்? புரோபெல் அவர்கள். நன்றாக நினைவு வச்சுக்கோங்கப்பா, பள்ளிக்கூடம் விளையாட்டு மைதானம் அப்படின்னாலே புரோபெல் தான். சரிங்களா? அடுத்த வினா, மதிப்பீட்டு கல்வி, அதாவது உளநல கல்வி, வேல்யூ ஆடட் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது பள்ளிக்கூடங்களில் நடத்தப்படுகின்றது. அது போதிக்கப்படுவது யாரால் என்று கேட்கின்றார்கள். அது ஒரு குறிப்பிட்ட ஆசிரியரால் மட்டுமே அது நடத்தப்படுகின்றது. மனித வளர்ச்சியும் முன்னேற்றமும் டேஷ் நிலையிலிருந்து ஆரம்பமாகின்றது. சரியான விடை பிறப்பதற்கு முன்பிருந்தே ஆரம்பமாகின்றது. நுண்ணறிவு குறித்த பல்பரிமாண கொள்கையை கூறியவர் யார்? தர்ஸ்டன்.
திட்ட வழி கற்றல் என்பது டேஷை உள்ளடக்கியது. நேர்கோட்டு மற்றும் கிளை வழி கற்றலை உள்ளடக்கியது. கற்றலை மேம்படுத்தும் முதல் தகவல் தொடர்பு சாதனம் எது? செய்தித்தாள். அடுத்து, தனியாள் சோதனை என்னும் ஆய்வை மேற்கொள்பவர் யார்? ஆசிரியர். விஸ்வபாரதி ஒரு பல்கலைக்கழகம். நம் பள்ளியில் கல்வி தொழில்மயமாதல் என்பது டேஷ் நிலையில் நடைபெறுகிறது. எந்த நிலையில் நடைபெறுகிறது? மேல்நிலை பள்ளி நிலையில் நடைபெறுகிறது. அதாவது 12ஆம் வகுப்பு, 11, 12ஆம் வகுப்புகளில். அடுத்து, புறமுகர் எனப்படுபவர் எவர்? விரி சிந்தனை உடையவர். சரிங்களா? அப்ப அகமுகர் யாரு? புவி சிந்தனை உடையவர். சரிங்களா? அடுத்து, தமிழ்நாட்டில் நவோதயா பள்ளிகள் எங்கு உள்ளன அப்படின்னு கேட்குறாங்க. அது எங்குமே நிறுவப்படாத நிலை காணப்படுகின்றது. சாதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா நகர்ப்புறங்களில் என்று கூறுவார்கள். ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில், ஏன்னா இந்த வினாத்தாள் வந்து 2001 தயாரிக்கப்பட்டது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா எங்குமே நிறுவப்படாத நிலையாக இருந்தது. அதன் பிறகு நவோதயா பள்ளிகள்ல வர ஆரம்பித்து விட்டது இப்போ. சரிங்களா? அப்போ வினா கேட்கப்பட்ட அந்த காலத்தை வைத்து தான் நம்ம வந்து விடை கூறுதல் வேண்டும். நகர்ப்புறங்களில் இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் நகர்ப்புறங்களில் இந்த பள்ளியானது காணப்படுகின்றது. சரிங்களா? ஆக 2001 நடைபெற்ற PGTRBயினுடைய உளவியல் வினாத்தாளை அசல் வினாத்தாளும் அதற்கான விடைகளையும் நாம் பார்த்தோம். இப்போ இதே போன்ற அசல் வினாத்தாள்கள் இருக்கின்றன. எதுக்காக அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து வினாத்தாள்களை திருப்பி திருப்பி நம்ம பார்க்கின்றோமோ, அதாவது ஒரு நாளைக்கு வந்து ஒரு 15 மணி நேரம் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா 12 மணி நேரம் படிக்கலாம். மீதி 3 மணி நேரம் வினாத்தாள்களை திரும்ப திரும்ப பார்க்க வேண்டும். அந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கின்ற வினாத்தாள்களை எடுத்து வைத்து திரும்ப திரும்ப படிக்கணும். அப்படி படிக்கும்போது தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கருத்துக்கள் நம்ம மனதில் ஆழமாக சென்று சேரும். சரிங்களா? அதனால் இதனோடு தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.